Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய கோல்டன் டம் என்று கூறப்படுகின்ற இனி வரப்போகின்ற சட்டலைட் போர், அது தவிர ஏவுகணை போரில் உலக வல்லாதிக்கத்தை தமது கைகளில் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் இது இருக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இதை தயாரிப்பதற்காக அவர் நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களை முதல் தரமாக ஒதுக்கியிருக்கின்றார். சென்ற வாரம் இந்த விவகாரத்தை தாங்கள் கூர்ந்து ஆவலுடன் அவதானிப்பதாக கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே கூறியிருந்தார். அதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், கனடா இந்த ஏவுகணை சிஸ்டத்தை தன்னுடைய நாட்டிலும் பொருத்தி கொண்டு உலகின் எந்த பாகத்தில் இருந்து வருகின்ற அணுகுண்டு, பலிஸ்டிக் ஏவுகணை, அதுபோல ஆளில்லா விமானங்கள் போன்ற அதிநவீன வான் தாக்குதல்களை எல்லாம் ஆகாயத்திலேயே தடுத்து நிறுத்தி வெற்றி கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமக்கு அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்களை தர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த பணத்தை நீங்கள் தராமல் பூச்சியமாக ஒரு டாலர் கூட செலவிடாமல் இதை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வழி இருக்கின்றது என்று கூறிய அவர், கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக ஏற்றுக்கொள்வதற்கு இணங்குவீர்களாக இருந்தால், அமெரிக்காவுடன் இணைந்தால் இந்த ஏவுகணை கட்டமைப்பை கனடாவிற்கு ஒரு டாலர் கூட செலவில்லாமல் தந்துவிட்டு போய்விடுவேன் என்றும் கேலியாக கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு நாடகமாக இருந்தாலும் கூட கனடா இதற்கு எந்த பதிலையும் கூறவில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு கோபமாக பதில் கூறுவதில் யாதொரு பயனும் இல்லை என்பது போல இப்பொழுது நாடுகள் அமைதியாக இருக்கின்றன. ஆனால் சர்வதேச விஞ்ஞானிகள் கூறுகின்ற பொழுது இந்த கோல்டன் டோம் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை கட்டமைப்பை கொண்டு வருகின்ற பொழுது உலகத்தினுடைய போரானது விண்வெளியில் மிக மோசமான ஓர் இடத்தை நோக்கி ஆயுத போட்டா போட்டி வளர்வதற்கும் விண்வெளியில் மோசமான ஆயுத போட்டா போட்டி வளரப்போவதற்கும் காரணமாக அமைய போகின்றது என்றும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய சாதாரணமான குருட்சர் ஏவுகணை முதல் ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் வரை அனைத்தையும் தடுத்து நிறுத்தி விடலாம் என்பது இதனுடைய கருத்தாகும். ஆனால் இந்த விவகாரத்தை இன்னமும் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுதி செய்யவில்லை. இதை உருவாக்கி முடிக்க மேலும் மூன்றாண்டு காலம் ஏற்படும். ஆனால் அமெரிக்கா ஆரம்பிக்க மற்ற நாடுகளும் ஆரம்பித்து விடும் என்பது இன்னொரு விடயமாகும். இது இவ்விதம் இருக்க ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகளை ஏவுவதற்கு அதற்கான தளங்கள் மிகவும் பலவீனமாகவும் பழையதாகவும் இருப்பதாக முன்னர் செய்திகள் சுட்டிக்காட்டியிருந்தன. இப்பொழுது ரஷ்ய அதிபர் மிகவும் இரகசியமான முறையில் அணுகுண்டுகளை ஏவுவதற்கும் தமது நவீன அணுகுண்டுகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதுமாக மிகச்சிறந்த சர்வதேச தரம் மிக்க டிசைனில் இதை உருவாக்கி இருப்பதாகவும் பல மில்லியன் பக்கங்கள் கொண்ட ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அமெரிக்காவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய கட்டமைப்பு ஆச்சரியம் தருவதாகவும் அணுகுண்டு போர் ஒன்றிற்கு ரஷ்யா எவ்வளவு தூரம் தயாராகி இருக்கின்றது என்பது அதிசயம்தான் என்றும் கூறப்படுகின்றது. முதலாவது சுரங்க வழி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது இராணுவ பாதுகாப்பு நிறைந்திருக்கின்றது. இதை தவிர சிறப்பு முகாம்கள் பல அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் நவீன அணுகுண்டு ஏவுகணை தளம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் ரஷ்யாவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் மிகச் சிறப்பாக தொழிற்படுவதற்குரிய வேலையை ரஷ்யாவினுடைய விஞ்ஞானிகள் செய்து முடித்திருக்கின்றார்கள் என்றும் இது ஒரு யுனிக்கான அல்லது அற்புதமான சாதனையாக இருப்பதை மேல்நாட்டு நிபுணர்கள் மறுக்கவில்லை. அணுகுண்டு வைத்திருக்கும் நாடுகள் எப்படி செயற்பட வேண்டும் என்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த முன்னோடி திட்டம் கிடையாதென்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையில் உக்ரைனுடனான யுத்த நிறுத்தத்திற்கு ரஷ்ய அதிபர் கடைசியாக இரண்டு நிபந்தனைகளை வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது நிபந்தனை, நேட்டோ நாடுகள் கிழக்கு ஐரோப்பா நோக்கி தங்களுடைய படைகளை விஸ்தரிக்க கூடாது, அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, மேற்கு நாடுகள் ரஷ்யா மீது போட்ட தடைகள் அத்தனையையும் உடன் விலத்த வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் நடைமுறைப்படுத்துவீர்களாக இருந்தால் யுத்த நிறுத்தத்திற்கு உடன்படுவதாக ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸை சந்தித்த செலன்ஸ்கி ரஷ்ய அதிபரை பொறுத்த வரையில் அமெரிக்காவிற்கு தன்னை விட பெரும் பிரச்சனையாக புட்டினே இருப்பார் என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் புட்டின் அமெரிக்கா மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இனிப்பான செய்தி ஒன்றை கூறுவதும் அந்த செய்தியை மறுநாள் தானே மறுத்து விடுவதுமாக பொய்களை கூறி வருகின்றார். ரஷ்ய அதிபர் மிகச்சிறந்த பொய்காரர் என்பதை இன்று உலக சமுதாயம் உணர்ந்திருக்கும். நுண்ணறிவு கொண்ட சர்வதேச சமுதாயமானது இந்த பொய்களை சகித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இன்று இல்லை. அவர்கள் அப்படியொன்றும் முட்டாள்களும் கிடையாது. எனவே அவர்களை படு முட்டாள்களாக நினைத்து ரஷ்ய அதிபர் கூறுகின்ற பொய்கள் மேற்கு நாடுகளில் ரஷ்யா மீதான அவநம்பிக்கையையும் சர்வதேச சமுதாயமானது புட்டினின் மீது நம்பிக்கை இழக்கவும் காரணமாக அமைகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை ஜெர்மனியினுடைய நீண்ட தூர ஏவுகணை கட்டமைப்பை அமைப்பதற்கு உக்ரைனில் தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி உக்ரைனிய நிபுணர்களை அதை உருவாக்குவதற்கான முதலீட்டை செய்வதற்கு ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். அதேவேளை செலன்ஸ்கி ஆயுதங்களை தருவது மிக முக்கியம், ஆயுதங்களினால் போர் புரிவதாக இருந்தால் அந்த நாட்டை கொண்டு செலுத்துவதற்கு பணம் தேவை, வருடந்தோறும் முப்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை ஜெர்மனி தர வேண்டும் என்று ஜெர்மனி சான்சலரிடம் கேட்டிருக்கின்றார். உக்ரைனுக்கு இப்பொழுது அமெரிக்காவினுடைய பணம் நின்றிருக்கின்ற காரணத்தினால் ஐரோப்பாவிலிருந்து பணத்தை எடுத்தே அந்த நாட்டை நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதேவேளை உக்ரைன் போன்ற நாடுகளுக்கு பணத்தை வழங்கி பெரும் பிரச்சனையை ஐரோப்பிய நாடுகள் சந்தித்திருக்கின்றன.
டென்மார்க்கை பொறுத்த வரையில் டென்மார்க்கினுடைய படைத்துறைக்கான நிதி பெட்டகம் இப்பொழுது எலிபடுத்திருக்கும் அளவில் பணம் முடிந்துவிட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தினசரி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று மில்லியன் குரோனர்கள் என்கின்ற அடிப்படையில் படைத்துறைக்கான செலவு ஏற்பட்டிருக்கின்றது. இது வன்முறையான செலவு என்றும் தலை சுற்ற வைக்கின்றதாகவும் டென்மார்க் தெரிவித்திருக்கின்றது. ஐம்பது லட்சம் மக்களை கொண்ட ஒரு நாடு இவ்வளவு பெருந்தொகை பணத்தை படைத்துறைக்கு ஒதுக்க வேண்டியது இன்றைய பெரும் நெருக்குவாரமாகவும் இருக்கின்றது. இவ்வாறு ரஷ்யாவினுடைய அணுகுண்டு தளங்களினுடைய உருவாக்கம், ரஷ்ய அதிபரினுடைய போர் பற்றிய கனவு, அமெரிக்க அதிபரினுடைய மிகப்பெரிய கனவாகிய கோல்டன் டோம், ரஷ்ய அதிபரினுடைய தாக்குதல்களை தடுப்பதற்கான முயற்சி, நேட்டோவினால் ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற அச்சம், ஜெர்மனியினுடைய புதிய பாய்ச்சல் போன்ற பல விவகாரங்கள் நேற்றை விட கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இன்னொரு சுற்று வேகம் பெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.